ஓம் சாந்தி. அவ்யக்த முரளியிலிருந்து முக்கிய பாயிண்ட்டுகள். பாபா ஆறு விதமான முக்கிய குறிப்புகள் கொடுக்கறாங்க. முதலாவது, அன்பின் பிரதக்ஷ சொரூபம் பாபாவிற்கு சமமானவர் ஆகிவிடுவது. இரண்டாவது, பாபாவிற்கு குழந்தைகள் பாபாவிற்கு சமமானவர் ஆக வேண்டும் என்ற சுபமான ஆசை இருக்கிறது. மூன்றாவது, வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாகவே அவ்யக்த பரிஸ்தாக்களின் சந்திப்பை அவ்யக்த வதனத்தில் நடைபெறும். இந்த சந்திப்பில் அனைத்து அன்பான பாப்தாதாவின் குழந்தைகளையும் வரவேற்கின்றார். நான்காவது, இப்பொழுது சமயத்திற்கு தகுந்தாற்போல் ஏழு நாட்கள் கோர்ஸ் எடுப்பதற்கு பதிலாக தனது வரதானங்களின் மூலம் மேலும் தனது அனைத்து சக்திகளின் மூலம் நொடியில் கோர்ஸ் எடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் அனைத்து ஆத்மாக்களையும் பாபாவுடன் ஆத்ம உலகத்திற்கு அழைத்துச் செல்ல முடியும். ஐந்தாவது, தூய்மை ஆகுக மற்றும் யோகி ஆகுக. இந்த வரதானங்களை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். அப்பொழுதுதான் பாபாவிற்கு சமமாக முடியும். மேலும் பாபாவிற்கு அருகாமையில் செல்வதற்கான தகுதி பெற முடியும். ஆறாவது, மறதி மற்றும் தூய்மையற்ற தன்மை என்றால் என்ன என்பது கூட தெரியாதவர் ஆகிவிடுங்கள். இதற்குதான் வரதானங்களின் கோர்ஸ் கொடுப்பது என்று சொல்லப்படுகிறது. ஓம் சாந்தி.